வணக்கங்களே. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியாச்சத்திரத்தை சேர்ந்த முப்பத்தைந்து வயதான ஆணுக்கும் திண்டுக்கல் அருகே சின்னாலப்பட்டியை சேர்ந்த திருமணமான இருபத்தி நான்கு வயது பெண்ணான பவித்ராவுக்கும் செல்போன் மூலமாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால் இவர்கள் இருவரும் அடிக்கடி லாட்ஜில் அறையெடுத்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் திடீரென அந்த இருபத்தி நான்கு வயதான பவித்ரா முப்பத்தைந்து வயது நபருக்கு ஃபோன் செஞ்சு, உங்களை பற்றி என்னுடைய தோழியான காமாட்சி கிட்ட சொன்னேன், அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, அவளும் உங்களோட உல்லாசமாக இருக்குன்னு ஆசைப்படுறா. பழனி தேசிய நெடுஞ்சாலை பழனி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய ஒரு தனியார் லாட்ஜில் நாங்கள் அறை எடுத்திருக்கோம், உங்களால் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி நான்கு வயதான பவித்ரா முப்பத்தைந்து வயது நபருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு குஷியான அந்த முப்பத்தைந்து வயது நபர் நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அந்த லாட்ஜுக்கு வந்திருக்காங்க. மூன்று பேருமே அங்கே மூணு பேருமே சேர்ந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்போது திடீர்னு பவித்ரா வந்து நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு போய் அங்கே அரு அருகில் இருந்த ஒரு செல்ஃபோனை எடுத்து டக்குன்னு காமாட்சியும் அந்த முப்பத்தைந்து நபரும் உல்லாசமாக இருப்பதை தன்னுடைய மொபைல் ஃபோனில் வீடியோவாகவும் ஃபோட்டோவும் பதிவு செஞ்சுக்கிட்டாங்க. இதை சற்றும் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு கதவு தட்டக்கூடிய சத்தமும் கேட்டுச்சு. திடீர்னு அந்த கதவை பவித்ரா வந்து திறந்து விட மூன்று ஆண்டுகள் திடுதிப்புன்னு உள்ளே வந்தாங்க. உள்ளே வரும்போதே அவங்க கிட்ட கத்தி, அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் இருந்துச்சு. அவங்க அந்த நபரை வந்து மிரட்டி அவர்கிட்ட இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் அவர் கையில் வச்சிருந்த அவருடைய செல்ஃபோனையும் பறிச்சுக்கிட்டு, இதை பற்றி நீ வெளியே யாருக்கிட்டையா சொன்னீன்னா உன்னுடைய ஃபோட்டோவையும் வீடியோவையும் நாங்கள் சமூக வலைத்தளங்களை வெளியிட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பி வச்சுட்டாங்க. அதன் பிறகு ஒரு நான்கு நாட்கள் கழி கழித்து அந்த செல்ஃபோனில் இருந்த அவருடைய தம்பியோடைய நம்பரை பார்த்து அந்த நபர் வந்து அவருடைய தம்பிக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் அண்ணன்கிட்ட நாங்கள் பேசணும், உங்களுடைய அண்ணனுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணோம், அந்த ஃபோன் ரீச் ஆகவே இல்லை, அதனால தான் உங்களுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம், உங்கள் அண்ணன்கிட்ட இந்த ஃபோனை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் அண்ணனுடைய ஃபோனே இருக்குது. ஆனால் அந்த விஷயத்த தம்பிக்கிட்ட சொல்லாமல் பொய் சொல்லி உங்கள் அண்ணன்கிட்ட பேச முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது தெரியாத தம்பியும் சரி நான் என் அண்ணன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அவசரம் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அண்ணனை தேடி வந்து அவருடைய அந்த ஃபோனை வந்து கொடுத்துருக்காரு. அண்ணன் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, தெரிலண்ணா உங்ககிட்ட தான் முக்கியமான ஏதோ விஷயம் பேசணும்னு சொன்னாங்க, ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து அண்ணன்கிட்ட ஃபோனை கொடுக்குறாரு. அதை வாங்கி பேசினதும் அண்ணன் வந்து அதிர்ச்சி அடையாது. எங்க இவங்க தான் மறுமனையில் பேசின இவங்க வந்து, என்னப்பா எங்களை மறந்துட்டியா, உன் ஃபோன் எங்ககிட்ட தான் இருக்குது, எங்களுக்கு இப்போ பணம் தேவைப்படுது, உடனே நீ அனுப்பி வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவர் எங்கிட்ட இப்போ பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பணம் இல்லையா, அப்போ உன்னுடைய ஃபோனில் இருந்தே உன்னுடைய வீடியோவை உன் நம்பரில் உன்னுடைய சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்குது, இதுலேருந்து எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து உன்னுடைய வீடியோ நாங்கள் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவங்க உடனடியாக அந்த நபர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பழனி டவுன் போலீஸில் போயிட்டு புகார் அளிச்சிருக்காரு. இதையடுத்து போலீஸாரும் தனிப்படைகள் அமைத்து தீவிரமான விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் உடுமலை தேசிய நெடுஞ்சாலையில் சண்முக நதி அருகே சந்தேகப்படும்படி ஒரு இரண்டு காரில் வந்திருக்கு. நேற்று முன்தினம் நள்ளிரவு போலீசார் அந்த காரை மடக்கி பிடிச்சிருக்காங்க. அந்த காரில் இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேர்கிட்ட விசாரணை செஞ்சிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா சின்னாலப்பட்டியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது பெண்ணான பவித்ரா, திண்டுக்கல் அருகே சீலாம்பட்டியை சேர்ந்த இருபத்தைந்து பெண்ணான காமாட்சி, பாலகிருஷ்ணபுரத்தை சேர்ந்த குணசேகரன், நந்தபாலமுருகன், திண்டுக்கலை சேர்ந்த லோகநாதன். இந்த ஐந்து பேர் யாரு அப்படின்னா, இந்த ஐந்து பேர் தான் ரெட்டியார் சத்திரத்தை சேர்ந்த நபர்கிட்ட வந்து பணத்தை பறித்த கும்பல் அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் அந்த அந்த ஐந்து பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. அவர்களிடம் இருந்த இரண்டு கார்களையும் மூன்று செல்போன்கள் மற்றும் கத்தி, அருவாள் போன்ற ஆயுதங்களையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. பிடிப்பட்ட காரில் ஒன்று வந்து கொடைக்கானலில் திருடப்பட்டதும் தெரிய வந்திருக்கு. இந்த இரண்டு பெண்களை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபட வைத்து இந்த கும்பல் பழனி, கொடைக்கானல் இது போன்ற பல பகுதிகளில் பலரிடம் பணம் பறிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வந்ததும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. பச்சைக்கிளி முத்துச்சத்திரம் என்ற திரைப்படத்தின் போல பெண்களை வைத்து பணம் பறிப்பில் ஈடுபட்ட இந்த சம்பவமானது பழனி பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.